ஆண்டவரே ஒரு வார்த்தை சொல்லும் என் வாழ்வு நலமடையும் வல்லமை தருவது அல்லா ஆடவர் பார்த்தை வாழ்வு தருவது அல்லேரு ஆடவர் வார்த்தை வல்லமை தரு மார்க்கு ஏழு ஒன்பது உங்கள் மரபை நிலைநாட்ட கடவுளின் கட்டளைகளை வெகு திறமையாக புறக்கணித்து விட்டீர்கள் அறிவு வேண்டாம் என்று சொன்னாலும் மனம் வேண்டுமென்று ஆசைப்படும் பொழுது மனதை அடைக்கியால தெரியாத மனிதன் ஆசைக்கு அடிபணிந்து விடுகின்றான் மனம் விரும்பியதை செய்துவிட கடவுளையும் கண்டுகொள்ளாமல் ஒதுக்கி வைத்து விடுவது உண்டு ஆசை ஆணவம் இரண்டும் கடவுளின் குரலை கேட்க விடாது எது சரியோ அது கூட தவறு என்று வாதாடி நினைத்ததை செய்து முடித்து தவறுகளை தைரியமாக செய்யத் தூண்டும் கடவுளை விட அவரது கட்டளைகளை விட தன்னை தனது திட்டத்தை முதன்மைப்படுத்தி வாழ்வோர் ஆணவத்துக்கு அடுத்து வரும் அழிவின் குழியை அடைவர் கடவுளை நம்பி அவர் திருமுன் தன்னை தாழ்த்துவோர் தனது சொந்த விருப்பு வெறுப்புகளை விட்டு கொடுப்போர் மனதை அதன் மேம்போக்கான ஆசைகளை நெறிப்படுத்தி வாழ்க்கையை செம்மையாய் வாழ்வர் தன்னை அறிதலும் கட்டுப்பாட்டோடு வாழ்வதும் மிக சிறந்த உயர்வுக்கு வழி கடவுளை முதன்மைப்படுத்துவதும் அவரது திட்டத்திற்கு தன்னை விட்டு கொடுப்பதும் கடவுளின் இதயத்தில் இடம் பிடிக்க சிறந்த வழி நாமஜபம் எசுவே நான் என்னும் நிலையை விட்டு உம்மில் உமக்காக வாழ வரம் தாரும் எசுவே நான் என்னும் நிலையை விட்டுவிட்டு உம்மில் உமக்காய் வாழ வரம் தாரும் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன் வானக தந்தையே இறைவா உம்மை போற்றுகிறோம் இயேசுவே ஆண்டவரே உம்மை போற்றுகிறோம் தூய ஆவியானவரே உம்மை போற்றுகிறோம் மூவொரு இறைவா உம்மை போற்றுகிறோம் அருள் நிறை மறியே எங்கள் ஆண்டவரின் தாயே உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாணக தந்தையே இறைவா கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயறச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம் நீ தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் எங்கள் இயேசுவே ஆண்டவரே காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம் இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம் இயேசுவே இன்று எங்களோடு தங்கும் எங்களை எமது என்று ிருவளப்படியே வழி நடத்தும் எங்கள் தொழிலை முயற்சிகளை உழைப்பை படிப்பை வேலைகளை ஆசிர்வதியும் தூய ஆவியானவரே எங்கள் வழித்துணையாளரே இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய் ஆற்றலாய் சக்தியாய் இருந்தருளும் தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும் எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை அன்பை ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும் மூவொரு இறைவா இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசிர்வதியும் நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள் எங்கள் குடும்பத்தார் உற்றார் உறவினர் எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும் மேலும் உடல்நலம் நலம் குன்றியோர் துயர் உருவோர் கைவிடப்பட்டோர் தனிமையில் வாடுவோர் எளியோர் படிக்கும் மாணாக்கர்கள் ஆசிரிய பெருமக்கள் அரசு அலுவலர்கள் நாட்டு தலைவர்கள் விவசாயிகள் கடலில் பணிபுரிவோர் பிற தொழில் செய்வோர் துறவிகள் பங்குத் தந்தையர் எங்கள் மறைமாவட்ட ஆயர் ஏனைய ஆயர்கள் திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம் அனைவரையும் ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தி அம்மா மரி எங்கள் ஆண்டவரின் தாயி உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும் எங்கள் நல்ல தந்தையே கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம் எங்கள் வானகத் தந்தையே போற்றி போற்றி எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே போற்றி போற்றி தூய ஆவியானவரே போற்றி போற்றி மூவொரு இறைவா போற்றி போற்றி என்று போற்றி மகளும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே ஆமை நடத்தும் வழித்தும்சுவையம்மை வழ வழி நடத்தும் துயன்றும் வழி நடத்தும் வழி நடத்தும் வழி நடத்தும்ுவையம்மை வழ வழி நடத்தும் துயன்றும் வழி நடத்தும் வழி நடத்தும் பயனத்திலும் எம்மை வழி நடத்தும் பாதையிலும் எம்மை வழி நடத்தும் தூதரை அனுப்பி வழி நடத்தும் துணையாய் வந்து வழி நடத்தும் தூதரை அனுப்பி வழி நடத்தும் துணையாய் வந்து வழி நடத்தும் at தந்து வழித்தும்ற்றலை தந்து வழி நடத்தும் அமைதியில் வாழ வழி நடத்தும் அனைத்தையும் தந்து வழி நடத்தும் அமைதியில் வாழ தந்து வழும்ந்து வழித்தும் தந்து வந்து வழித்தும் உதவிகள் செய்து வழி நடத்தும் செய்து வழி நடத்தும் வழித்தும் வழி நடத்தும் வழித்தும் வழி நடத்தும் வழித்தும் வழி நடத்தும்ுவையம்மை வழ வழி நடத்தும்பியும்